நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my we three உறுப்பினர்கள் திங்கட்கிழமை வருவாங்க, செவ்வாய்க்கிழமை வருவாங்க, புதன்கிழமை வருவாங்கன்னு சொல்கிறீங்க. சரியாக சொல்லணும்னா எப்போ வருவார் எம்டி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறார்கள். நண்பர்களே, சரியாக சொல்லணுன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? இன்று அல்லது நாளை, இன்று அல்லது நாளை கண்டிப்பாக எம்டி வந்துடுவார், சரிங்களா? எம்டி வந்து வந்துடுவார், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. திருப்பி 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 அதே கேட்காதீங்க. சட்டம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம டைம் கொடுத்து தான் ஆகணும், சரிங்களா? முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கு பிரச்சனை இல்லை சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது, பண ரீதியாக மன ரீதியாக எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எம்டி உள்ளே இருக்கிறாருன்னா அவருக்கு என்ன ஆசையா உள்ளே இருக்கணும்னு? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருப்பார், இப்போ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருப்பார். நம்மளை விட அவர் தான் வந்து சீக்கிரமாக நம்ம வெளியே போகணும் அப்படின்னு நினைப்பார், புரியுதுங்களா? முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. சும்மா ஜெயிலுன்றது போயிட்டு உக்காந்து சொகுசாக இருந்துட்டு வர்றதில்ல, அந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். அது ஜெயிலுக்கு போனவங்க வந்து உங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வேதனையெல்லாம். அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. சும்மா சும்மா வந்து டைம் எக்ஸ்டெண்ட் ஆகுது, இன்றைக்கி வருவார் நாளைக்கு வருவார்னு கேட்டால் என்ன சொல்கிறது? பதில் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லோரும் தானே சொல்கிறாங்க. ஏன் நண்பர்கள் இப்படி இருக்கிறீங்க? எப்பயுமே my v three ads உறுப்பினர்கள்னால் பொறுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறவங்க. இந்த ஓரிரு நாளில் போய் என்ன ஆகிட போகுது? இந்த ஓரிரு நாளில் என்னங்க ஆகிட போகுது? இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, பிப்ரவரி மாதத்துலேருந்து வெயிட் பண்ணுறீங்க. இந்த ஒன்று ரெண்டு நாள் வெயிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்கன்னு தெரில. கண்டிப்பாக வருவாருங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? வர்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அந்த பெயில் வந்து நம்ம ஹைகோர்ட்டில் போட்டிருக்கோம், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்களும் செய்தியில் பார்த்துருப்பீங்க, இதை கேடிவியில் பார்த்துருப்பீங்க. அப்போ அங்கே பெயில் போடும்போது, ஹைகோர்ட்டில் போடும்போது அப்பயும் ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்து சொன்னாங்க. இந்த பிரபல லாயர், மூத்த வழக்கறிஞர், கிரிமினல் லாயர், அவரை நியமிச்சிருக்கிறாங்க. சரியா? அது சாதாரணமாக வந்து வெளியே வரமாட்டார். நம்ம கம்பெனி எந்த வித தப்பும் பண்ணல, நான் எந்த வித தப்பும் பண்ணல, எங்கள் உறுப்பினர்லாம் சரியாக தான் இருக்கிறாங்க, உறுப்பினர்கள் யாரும் இது வரைக்கும் வந்து புகார் தெரிவிக்கலை. இந்த மேட்டர்லாம் வச்சு மெரிட்டில் வந்து பெயில் கிடைக்க போகுது, அது முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? அதால் கொஞ்சம் நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக வருவாருங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நீங்கள் கூட இல்லைங்க. நீங்கள் பாவம் என்ன பண்ணுவீங்க? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு. நமது my V three ads எதிரி, அவரை சொல்லணும். My V three ads ப்ராடக்ட்லாம் போலி, எந்த வித ஆய்வுக்கும் உட்படுத்தலை, அவங்களாம் மருந்து கொடுக்குறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க. இவருக்கு என்ன வந்துச்சுன்னு தெரில. அதை சாப்பிட்டு குணமாகி தானே வந்தாங்க. ஆயுர்வேதம் தானே அது, சித்தா தானே அது, ஏன் இப்படி இருக்கிறான்னு தெரில. இதால் வந்துச்சு பிரச்சனை. யாருக்கும் எந்த தீங்கு செய்யாத இந்த கம்பெனி போயிட்டு இருந்துச்சு. யாருக்குன்னா ஒரு கெடுதல் நினச்சிச்சா? அவங்க பண்ண அவங்க வேலை செஞ்சிருந்தாங்க, உறுப்பினர் பாட்டுன்னு உறுப்பினர் வேலை செஞ்சாங்க. மாதம் மாதம் ஏதோ அவங்களுக்கு தேவைகளுக்கு ஒரு அமௌண்ட்டு. அப்படி இருந்த கம்பெனியை இப்படி வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்குற நிலைமைக்கு ஆக்கி விட்டார் நம்ம my V three ads எதிரி. என்னவோ போங்க. ஆனால் மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்புடன் இயங்கி கொண்டு தான் இருக்கிறது. அதில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கா, எம்டிக்கு பிரச்சனை இருக்கான்னு தெரில தெரில அதெல்லாம்.
என்ன பண்ணுறது? நமது my we three உறுப்பினர்களுக்கு வந்த நேரம், நமது எம்டிக்கு வந்த நேரம் அது மாதிரி. சரி, ஓகே. அதாவது இந்த நேரன்றது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குமா? இருக்காது, மாறிடும். கண்டிப்பாக மாறிடும், நிச்சயம் மாறும். அதால் நம்ம கீழே இருக்கோம்னா கீழே இருக்க மாட்டோம், மேலே வந்துடுவோம். இனிமேல் நல்ல காலம்தான். அதால் கொஞ்சம் my we three ads உறுப்பினர்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன் நான் மீண்டும் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது சொல்ல போய் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி அது தேவையில்லாதது. சரிங்களா? கண்டிப்பாக வருவார், இன்று அல்லது நாளைக்குள்ளே வருவார். அதால் வந்து நீங்கள் பதட்டமோ பேனிக்கோ ஆகாதீங்க. சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள், நமது எம்டி வருவார். உங்களுடைய அமௌண்ட்டு உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக வந்த ஓரிரு நாள்லேயே கண்டிப்பாக ஒரு புதிய அறிவிப்பு அவர் எம்டி ஃபார்ம் சேனலில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார். மற்ற மற்ற சேனலில் சொல்கிறதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க, அவர் வரட்டும். சரிங்களா? அது வரைக்கும் வேறு வழி இல்லைங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம நேரம் அது மாதிரி, நம்மளை சொல்லி குற்றமில்லை, அவரை சொல்லியும் குற்றமில்லை. டைமிங் கரெக்டாக டைமிங்கில் வந்து நம்ம சிக்கிட்டோம். அதால் வந்து பாருங்கள், நம்ம இன்றைக்கி ஹியரிங் வந்தால் சரி, இன்றைக்கி லிஸ்டிங்கில் வந்தால் கண்டிப்பாக நாளைக்கு ஹியரிங்கு. சப்போஸ் நேற்று லிஸ்டிங் வந்தால் இன்றைக்கி ஹியரிங். ஆனால் வந்து இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. அவர் நமது கார்த்திக் பிள்ளை சார் கூட எதுவும் வீடியோ வந்து போடல இதை பற்றி. அநேகமாக இன்று அல்லது நாளைக்குள்ளே அவரும் வீடியோ போடுவாருன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி வீடியோ போடும்போது நமக்கு என்ன அப்டேட்டுன்னு தெரியும். கண்டிப்பாக ரெண்டு நாள் டைம் நமக்கு அவ்வளோதான். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.